தமிழ் நாடகமானது தானாய் தமிழ் மொழியிலேயே உற்பத்தியானது என்பது என் திடமான கொள்கை என்றவர் டி கே சண்முகம், சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்தனார், பரிதிமாற் கலைஞர். தமிழ் நாடகமானது தானாய் தமிழ் மொழியிலேயே உற்பத்தியானது என்பது என் திடமான கொள்கை என்றவர் ஆப்ஷன் சி பம்மல் சம்பந்தனார் என்பது சரியான ஆன்சர். நாடக ஆராய்ச்சிக்கு அடிக்கல் இட்டவர் மறைமலை அடிகள், சங்கரதாஸ் சுவாமிகள், பரிதிமாற் கலைஞர், அப்பாவு பிள்ளை. நாடக ஆராய்ச்சிக்கு அடிக்கல் இட்டவர் ஆப்ஷன் சி பரிதிமாற் கலைஞர் என்பது சரியான ஆன்சர். சகுந்தல நாடக ஆராய்ச்சி செய்தவர் ராமசாமி ராஜு, மறைமலை அடிகள், நவாப் கோவிந்தசாமி ராவ், கமலாலயப்பட்டர். சகுந்தல நாடக ஆராய்ச்சி செய்தவர் ஆப்ஷன் பி மறைமலை அடிகள் என்பது சரியான ஆன்சர். நாடகங்களை ஒழுங்குபடுத்தி அரங்க அமைப்பு கொடுத்த பெருமைக்குரியவர் நவாப் கோவிந்தசாமி ராவ், டி கே சண்முகம், சங்கரதாஸ் சுவாமிகள், தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர். நாடகங்களை ஒழுங்குபடுத்தி அரங்க அமைப்பு கொடுத்த பெருமைக்குரியவர் நவாப் கோவிந்தசாமி ராவ் என்பது சரியான ஆன்சர். நடிகமணி எனப்படுபவர் R S Manohar, S V Sahasranam, M R Radha, T K Shanmugam. Nadigamani எனப்படுபவர் S we Sahasranam என்பது சரியான ஆன்சர். எனது நாடக வாழ்க்கை சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்தம், டி கே சண்முகம், பரிதிமாற் கலைஞர். எனது நாடக வாழ்க்கை ஆசிரியர் டி கே சண்முகம் என்பது சரியான ஆன்சர். பண்டிதமணி கதிரேசன் செட்டியாரை பற்றிய முடியரசனின் நாடகம் ஊன்றுகோல், உந்திச்சுழி, உன்னை போல் ஒருவன், உயரப்பற. பண்டிதமணி கதிரேசன் செட்டியாரை பற்றிய முடியரசனின் நாடகம் ஊன்றுகோல் என்பது சரியான ஆன்சர். நாடகத்தின் நடுவில் ஆங்கிலேயர்களை குறித்து நையாண்டியாக கொக்கு பறக்குதடி பாப்பா என்று பாடியவர் அறிஞர் அண்ணா, பரிதிமாற் கலைஞர், தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர், நா முத்துசாமி. நாடகத்தின் நடுவில் ஆங்கிலேயர்களை குறித்து நையாண்டியாக கொக்கு பறக்குதடி பாப்பா என்று பாடியவர் தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர் என்பது சரியான ஆன்சர். கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்னும் வசனம் இடம்பெறும் நாடகம் வேலைக்காரி, செம்மூதாய், தேகவயல், ராஜதண்டனை. கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்னும் வசனம் இடம்பெறும் நாடகம் வேலைக்காரி என்பது சரியான ஆன்சர். நாடக மேடையில் பல புதுமைகளை புகுத்தியவர் ராமசாமி, ராஜமாணிக்கம், ஔவை சண்முகம், பாஸ்கரதாஸ். நாடக மேடையில் பல புதுமைகளை புகுத்தியவர் ராஜமாணிக்கம் என்பது சரியான ஆன்சர்.